கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளிலே சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது தேவனோடு உள்ள உறவு. யாத்திரையாகமம் 33:11 வாசிக்கிறோம். யோசுவா என்னும் அவனுடைய பணிவிடைக்காரன் வாலிபன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். மோசே பாளையத்திற்கு வெளியே தூரத்தில் கூடாரத்தை போட்டு அதற்கு ஆசரிப்பு கூடாரம் என்று பெயர் வைத்தான். கர்த்தரை தேடுகிற யாவரும் ஆசரிப்பு கூடாரத்திற்கு போவார்கள். மோசே கூடாரத்திற்குள் பிரவேசிக்கும் போது கர்த்தருடைய மகிமை தங்கிய மேக சம்பவம் இறங்கி கூடாரவாசலில் நின்றது. கர்த்தர் மோசேயோட பேசினார். பின்பு மோசே பாளையத்திற்கு திரும்பினான். நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் அவனுடைய பணிவிடைக்காரனாகிய வாலிபன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். மோசேயின் ஊழியக்காரனாக யோசுவா தேவ மனிதனான மோசேயோடே நடந்து அவனிடமிருந்து எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டான். மோசே கர்த்தருடைய பிரசன்னத்தை விட்டு போனபொழுதும் யோசுவா அவர் பிரசன்னத்தை விட்டு பிரியாதிருந்தான். ஆம், யோசுவா தேவனுக்கேற்றவைகளை விரும்பினான். ஏனென்றால் மோசேக்கு எங்கிருந்து பலம் கிடைத்தது என்று அவன் அறிந்திருந்தான். அதையே யோசுவாவும் நாடினான். தேவன் மோசே மூலமாக அநேக அற்புதங்களை செய்வதை யோசுவா கவனித்தான். யோசுவாவும் ஒரு தலைவனாக வேண்டுமென்றால் அவனுக்கும் அதே வல்லமை வேண்டும். அந்த வல்லமை பெற ஒரே வழிதான் இருந்தது. அதுதான் கர்த்தருடைய பிரசன்னத்தை விட்டு நீங்காதிருந்தான். தேவனோடு நேரம் செலவிடாமல் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. நம்மால் எதையும் செய்ய முடியும் என்று நினைக்கக்கூடாது. தேவன் நம்மை பயன்படுத்த வேண்டும் என்று விரும்பினான். நாம் நேரத்தை தியாகம் செய்து தேவனோடு நல்ல உறவை வளர்த்து கொள்ள வேண்டும். தேவ வல்லமை நமக்கு வேண்டும் என்று விரும்பினால் வல்லமையின் உறைவிடத்தில் இணைந்தவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அதற்காக நாம் ஒரு கூடாரத்திலோ தேவாலயத்திலோ தங்கியிருக்க இருக்க வேண்டும் என்பதில்லை. தேவ மகிமை கூடாரத்தில் அல்ல, நமக்குள்ளே வாசம் செய்கிறது. பரிசுத்தாவியை பெற்றிருந்தால் பரிசுத்த ஆவியானவர் நம்மிலே கிரியை செய்வராக இருக்கிறார். யோசுவாவை போல ஆக வேண்டும் என விரும்புகிறீர்களா? கர்த்தருடைய குரலை கேட்க ஆவலோடு கூடார வாசலிலே காத்திருக்கிறீர்களா? அவருடைய பிரசன்னத்தை உணர்கிறீர்களா? அல்லது அவரை உலக அவசரமாக ஓய்வில்லாமல் உழைத்து கொண்டே இரட்சகரின் அமர்ந்து ஓய்வெடுக்க நேரமில்லை என்கிறீர்களா? யோசுவா போல் இருக்க இன்று முடிவு செய்யுங்கள். அப்பொழுது தேவ வல்லமை உங்களிடத்தில் செயல்படும். அந்த வல்லமையை தேவன் உங்களுக்கு கொடுத்து உங்களை பயன்படுத்துவாராக. ஆமேன்.